வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான பதிவு மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு பார்க்க போகிறோம். அது மூல நட்சத்திரத்திற்கு வாழ்க்கை துணையாக எந்த நட்சத்திரம் வந்தால் வாழ்க்கை வளமாக, சிறப்பாக, மகிழ்ச்சியாக, குழந்தை பேறுகளுடன் பதினாறு செல்வங்களையும் பெற உதவும் அப்படிங்கிறத பற்றியுமே, திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், அதில் நல்ல நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து தவிர்க்க வேண்டிய நட்சத்திரத்தையும் தவிர்க்க வேண்டிய ராசியை பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்கிருக்கோம். இது முக்கியமான பதிவு அப்படிங்கிறனால மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ள நண்பர்களுக்கும் மற்றும் தனிப்பட்ட முறையில் தொடர்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய கேள்வியாகும் அவனுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவை நான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறனால இது வந்து ஒரு ப்ரைவேட் பதிவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இதை வந்து பார்க்குறதுக்கும் அவர்களுக்கான ஒரு தனிப்பட்ட பதிவாகவும் இந்த பதிவு கண்டிப்பாக இருக்கும். மூல நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது சமுதாயம் ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, உண்மையாகவே மூல நட்சத்திரம் ஒரு தோஷமான நட்சத்திரமா, எல்லோருக்கும் ஆகாத நட்சத்திரமா, நாம் ஏன் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு கேள்வி, நிறைய ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது பொதுவாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. அந்த தாழ்வு மனப்பான்மையை முதல்ல நாம் வந்து போக்கிட்டு உங்களை வந்து மன நிம்மதி அடைய வைத்துட்டு அதுக்கப்புறமா முக்கியமானதை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். முதல்ல சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, மூல நட்சத்திரத்திற்கு ஜாதகமே பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா வந்து இது வந்து முக்கியமான ஒரு நட்சத்திரம், ஒரு முழுமை பெற்ற தெய்வீகமான நட்சத்திரமாகவும் தெய்வீகமான குணம் கொண்ட தெய்வீகமான அம்சம் கொண்ட நட்சத்திரமாகவும் இந்த மூல நட்சத்திரம் இருப்பதால் ஜோதிட சாஸ்திரம் வந்து இதுக்கு ஜாதகமும் பார்க்க தேவையில்லை, நீங்கள் எந்த ஒரு பரிகாரம் பண்ண தேவையில்லை அப்படின்னு சாஸ்திரங்கள் சொன்னாலுமே, இன்னொரு உதாரணமாக நாம் பார்க்கும்போது சிவபெருமான் ராமபிரானுக்கு நண்பனாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவமிருந்து மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயராக பிறந்து ராமாயணத்தில் ராமபிரானுக்கு அவருடைய பங்கு, நட்பு எவ்வளவு முக்கியமாக இருந்துச்சு அப்படின்னு தெரியும். ஸோ மூல நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போதே நட்புக்கும் கண்ணியத்திற்கும் நன்னடத்தைக்கும் நல்லவருக்கு நல்லவராகவும் நல்ல நண்பனாக வாழ்ந்து ஹனுமானின் நட்சத்திரமாக விளங்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த மூல நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. நட்சத்திர அதிபதியாக கேது பகவான் வந்தாலுமே கேது பகவானினுடைய குருவாக மூல நட்சத்திரத்தினுடைய முழு முதல் கடவுளாக விநாயகர் பெருமான் இருப்பதும் மூல நட்சத்திரத்திற்கு இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணாலுமே விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இல்லாமல் நாம் ஆரம்பிக்கிறோமா அப்படின்னா இல்லை. நம்ம சின்னதாக ஒரு மஞ்சள்லையோ அல்லது மாட்டு சாணத்துலேயோ பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சு அதுக்கு பூஜைகள் பண்ணி அப்புறம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுபோல் மூல நட்சத்திரம் இல்லாமல் இன்றைக்கி ஜாதகமோ சாஸ்திரமோ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு உயர்வானதொரு நட்சத்திரம் நம்ம மூல நட்சத்திரம். இதை வந்து நாம் ஆணித்தரமாக நாம் நம்பணும்.
இதை நம்பும்போது தான் நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஒளிமயமானதாக மாறும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையாகவே ஒரு நல்ல ஞானம் பெற்றவராகவும் சமுதாயத்திற்கு சிறந்த குருவாக இருந்து வழிகாட்டும் தன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். தன் குடும்பத்தையும் தன் வாழ்க்கை துணையையும் எப்படி உள்ளங்கையில் தாங்குவாங்க அப்படிங்கிறது எல்லாருமே வந்து உணர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுடைய அந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். முதல்ல நாம் நல்லவங்க, நம்ம நட்சத்திரம் எந்த தோஷமும் இல்லாத நல்ல நட்சத்திரம், இது வந்து கடவுளுடைய நட்சத்திரம், கடவுள் தவமிருந்த வாங்கின ஒரு நட்சத்திரம் அப்படின்னு உணர்ந்தாவே எதிர்காலமும் சரி திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவும் மேன்மையாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் அமையும். ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். திருமணம், காதல், நட்பு, தொழில் கூட்டாளிகள், இது எல்லாமே வந்து வாழ்க்கை பந்தத்திற்குள் நம்ம கூட வரக்கூடிய ஒரு முக்கியமான உறவுகள்னு சொல்லலாம். இதில் திருமண உறவு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுமைக்கும் நம்ம கூட வர்றது, அது நம்ம இடையில வந்து மாற்றிக்க முடியாத ஒரு பந்தம். அப்பேற்பட்ட திருமண பந்தத்திற்கு ஆண் மூலத்திற்கும் பெண் மூலத்திற்கும் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும்போது கவனமாக கவனிக்க வேண்டிய கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திருமணம் அப்படின்னாவே நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது இங்கே முக்கிய பங்கு வகிக்குது. நாம் பொதுவாக ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு மேரேஜ் பண்ணும்போது இத்தனை பொருத்தம் கரெக்டாக இருக்குது அப்படி சொல்லி நாம் வந்து மேரேஜ் பண்ணி வச்சுருவோம். அது பிற்காலத்தில் வந்து சில இடர்பாடுகளை சந்திக்கிறதையும் நான் நிறைய பார்க்குறோம். ஸோ பத்து பொருத்தம் கரெக்டாக இருக்கிறது ரொம்ப நாள் அது வாழ்கிறது இல்லை. ஒன்று ரெண்டு பொருத்தம் கரெக்டாக இருந்தாலுமே அது ரொம்ப நாள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க காலத்துக்கு நல்லா இருக்கிறாங்க. காரணம், இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது சரியாக இருந்துச்சு அப்படின்னாவே மேக்ஸிமம் எந்த ஒரு பொருத்தமும் வந்து நாம் கவனிக்க வேண்டியதில்லை. அப்படி பார்க்கும்போது நான் ஆண் மூலத்திற்கு பொருத்தமான பெண் நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மிருகசீரிசம் நட்சத்திரம் கரெக்டாக இருக்கும். அதே போல் அவிட்டம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் வந்து முதன்மையாக இருக்குது. இதில் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் சில தளர்வுகள் இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்னொரு நட்சத்திரத்தை ஆட் பண்ணலாம் அப்படின்னா மேச ராசியில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தையும் வந்து இந்த லிஸ்ட்டில் நாம் சேர்த்துக்க முடியும். ஸோ இந்த நட்சத்திர பெண்கள் மூல நட்சத்திர ஆண்களுக்கு பொருத்தமானவர்களாக இருப்பாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி சுய ஜாதகத்திலேயோ அல்லது வந்து கால சூழ்நிலை காரணமாக ஒரு சில நட்சத்திரத்தை ராசியை நாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னாலும் சேர்த்திக்கலாம், அது வந்து தவறு கிடையாது. அது வந்து எமர்ஜென்சி அப்படின்னா, ஆனால் பொதுவாக இந்த மாதிரி தான் இருக்குது. பெண் மூல நட்சத்திரத்திற்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், அப்புறம் மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திர ஆண்கள் வந்து பெண் மூல நட்சத்திரத்திற்கு பொருத்தமானவர்கள் இருப்பாங்க. இந்த ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் நம்ம காமனாக பார்த்துருக்கோம். மூல நட்சத்திர ஆணுக்கு மூல நட்சத்திர பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு வைக்கலாம். ஏன்னா நம்ம முதலே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு தோஷம் இல்லாத ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறனால இதை நாம் வந்து கம்பைன் பண்ணிக்கலாம், இதை வந்து ஜாயின் பண்ணலாம். அதே போல் தனுசு ராசி வந்து நெருப்பு ராசி அப்படிங்கிறனால முடிஞ்ச வரைக்கும் கடகராசியை இணைப்பது திருமண பந்தத்திற்கு ஏற்றதல்ல. ஏன் அப்படின்னு சொன்னால் கடகராசி அப்படிங்கிறது ஒரு நீர் ராசி அப்படிங்கிறனால நெருப்பு ராசியினுடைய வளர்ச்சியை நீர் ராசி தடுக்கும். இந்த திருமண பந்தம் வந்து மன அழுத்தம், பிரிவு, சண்டைன்னு சொல்லி இது ஒரு தொடர்கதையாக மாறிடும். இல்லை லைஃப் லாங் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமானதாகவோ இருக்காது. யாரோ ஒருத்தர் கம்பல்சரி விட்டு கொடுத்து, ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தர் அனுசரித்து போகணும். யார் அனுசரித்து போகணும்? கடகராசியை தான் அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். தனுசு ராசி வந்து அங்கே டாமினேட் பண்ணவே முடியாது. இது ஒரு பெரிய மன அழுத்தமாக மாறி போயிடும். அப்படிங்கிறனால இது தவிர்க்கலாம் முடிந்த வரைக்குமே. அதோடு வேறு சில நட்சத்திரங்கள் ஜாதக ரீதியாக இணைக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை நன்றாக ஆராய்ந்து பரிகாரம் தோஷங்கள் இல்லாத ஜாதகங்களை தேர்ந்தெடுத்து இணைக்கும்போது வாழ்க்கை வந்து சிறப்பாக மாறும். இது வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரத்திற்கு புரிந்து அனுசரித்து நடக்கக்கூடிய தன்மை உண்டு சில நட்சத்திரங்களுக்கு. ஆனால் வந்து எல்லாம் அப்படி வந்து மூல நட்சத்திரத்தை அனுசரிக்கிறது இல்லை. மூல நட்சத்திரம் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நேர்மையாக இருக்கணும், ஒரு பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரங்கிறனால இது பெரும்பாலான நட்சத்திரங்கள் என்ன செய்யுது அப்படின்னா இந்த இணைப்பு வந்து நீயா நானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வந்து கொடுத்து சிரமத்துக்குள்ளாகிறது. அப்படிங்கிறனால கோச்சாரத்தில் இந்த இணைவு வந்து சரியில்லை அப்படிங்கிறனால யோசித்து பண்ணுவது, யோசித்து இந்த திருமணத்தை செய்வது அப்படிங்கும்போது உண்மையாகவே இந்த திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிராக மாறும். அப்படின்னா ஏனோ தானோ எதுக்கோ மேரேஜ் பண்ணிட்டோம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்கும். ஸோ குறிப்பாக தனுசு ராசிக்கு கடகராசி பெண்ணை தவிர்ப்பது உத்தமம். இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த கருத்து உங்கள் மாறுபட்டிருந்தாலும் அதே போல் காதல் திருமணத்தினுடைய பலன் அப்படிங்கிறது மாறுபடும். அப்படிங்கிறனால அது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏற்கனவே வந்து மேரேஜ் ஆயிடுச்சு, நீங்கள் சொன்ன நட்சத்திரத்துக்கும் அதுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, பட் லைஃப் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது நம்முடைய புண்ணியம் அப்படின்னு வச்சுக்கலாம். மற்றபடிக்கு வந்துட்டு இது வந்து கவலைப்பட தேவையில்லை, நாங்கள் மாற்றி மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இளம் தலைமுறையினருக்கு நீங்கள் ஒரு பெண் பாட்டு இருக்கிறீங்க அல்லது அப்பா அம்மா தேடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை நாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, நல்லா தான் போயிட்டுருக்கு, அல்லது சட்ட சச்சரவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது அனுசரித்து விட்டு கொடுத்து போனால் லைஃப் அப்படிங்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து மாற்ற முடியாது. இந்த மூல நட்சத்திரத்திற்கு எளிமையாக நம்ம பிறந்ததும் ஒரு இருபத்தேழு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு மாதத்துக்குள்ள வந்து கேது சாந்தி பூஜை அப்படின்னு செய்யணும். இப்போ இனிமேல் பிறக்கக்கூடிய மூல நட்சத்திரத்திற்கு அப்படி செஞ்சுக்கலாம். இல்லை இது நாள் வரைக்கும் நம்ம பண்ணலை, ஒரு முப்பது வயசில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஒரு பூஜை வந்து பண்ணிக்கிறது பெட்டர். இந்த மாதிரி இந்த பூஜை பண்ணிக்கலாம். மூல நட்சத்திரத்தினுடைய குருவாக விநாயகர் பெருமான் வழிபாடு இருக்கும்போது நீங்கள் தினமுமே வந்து விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் தவறாமல் செய்யணும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதை வேணாலும் செய்யலாம்.
தவறாமல் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யணும். அதே போல் உங்களுடைய முகூர்த்தம், திருமணத்தினுடைய முகூர்த்தமும் வந்து விநாயகர் கோயிலில் விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி தாலி கட்டக்கூடிய அந்த நிகழ்வு இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே சிறப்புன்னு சொல்லலாம். ஸோ அந்த விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது தடைகளை விளக்கும், காரிய சக்தி, திருமண பாக்கியம், குழந்தை பேறு அப்படின்னு எண்ணற்ற நன்மைகளை கொடுக்குங்கிறனால மூல நட்சத்திரம் வந்து மறக்காமல் விநாயகர் வந்து இருக்க பிடிச்சிக்குங்க. அதே போல் வந்து நம்முடைய விநாயகருக்கான மந்திரங்களை வந்து திரும்ப வந்து நீங்கள் தினமும் ஜெபிப்பது உங்களுடைய மனம் அமைதியாகும். குடும்பத்தில் மூல நட்சத்திரம் இருந்தால் பதினாலு தலைமுறைகள் தலைக்கும், பதினாலு தலைமுறைகள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி அப்படிங்கிறத உணர்ந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்ததற்கு உண்மையாகவே மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாழ்த்துக்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவு கோச்சார பலன் அப்படிங்கிறனால ஏற்கனவே திருமணமானவர்கள் கவலை கொள்ள தேவையில்லை. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இனிமேல் ஃப்யூச்சரில் என்ன செய்யலாம், திருமணமாக வேண்டியவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவுங்கனால ஸோ இது வந்து நீங்கள் மாற்றி திருமணம் பண்ணியிருந்தால் கவலைப்பட தேவையில்லை. குடும்பம் அப்படின்னாவே சின்ன சின்ன சண்டைகள், மனஸ்தாபங்கள் உருவாகும். ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நாள் என் செய்யும், கோள் என் செய்யும், நாம் செய்த வினைதான் என் செய்யும் அப்படிங்கிறத உணர்ந்து அனைத்திற்கும் காரணம் நம்மை காப்பவரும் நம்மை படைத்த இறைவன் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து எந்த இடர்பாடிலிருந்தும் நம்மை இறைவன் காப்பார் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையுடன் சவால்களை கடப்போம், வெற்றியடைவோம். அது வந்து நேரம் சரி இருந்தாலும் சரி, சரியில்லைனாலும் சரி, ஏன்னா இது வந்து விதிக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால இது கடந்து தான் ஆகணும்னா அதுக்கான பக்குவத்தை வளர்த்து கொள்ளும்போது பொறாமை பெருமை விடுத்து வாழ்க்கையை எளிமையாக சிறப்பாக கொண்டு போகும்போது பெரிய அளவு வெற்றி அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா இது வந்து அனுபவபூர்வமாக பார்த்த ஒரு உண்மை அப்படிங்கிறனால நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த பதிவு மூல நட்சத்திரத்திற்கான திருமண பொது திருமண பொருத்தம் பற்றிய பயனுள்ள பதிவாக, வழிகாட்டும் பதிவாக, ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக இந்த பதிவு நிச்சயமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம மெம்பர்ஷிப் நண்பர்களுக்காகவும் நம்முடைய தனிப்பட்ட முறையில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுடைய கேள்வியாகவும் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டுதல், சிறப்பான ஒரு பலனை சொல்லணும் அப்படி.